சீரியஸ்லி இந்த விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ சேடஸ்டா இருப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. அது மட்டும் இல்லாம பார்வதி அடிக்கடி இந்த விக்ரம் வந்து வக்கரம் விக்ரம்னு கூப்பிடுவாங்கல்ல. ஸோ இப்போ எனக்கு என்னமோ அது உண்மையோன்னு தோணுது. ஏன்னா அந்த சமயத்துல வக்கரம்னு கூடும்போது நம்மளும் சேர்ந்து அடிச்சோம். ஆனா இப்போ பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இவன் பண்றதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு போட்டு ஒருத்தவங்களை டார்ச்சர் பண்ணணும்னு அவசியமே இல்லை, அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா. அப்படி நேற்று நைட் வந்து பாத்தீங்கன்னா பார்வதியை ஒரு மாதிரி பாத்தீங்கன்னா மன உடைச்சலுக்கு ஆளாக்கிட்டான் விக்ரம் அப்படின்றது தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு உனக்கு என்ன, அப்படி என்ன உனக்கு வந்து அதுல வந்து சந்தோஷத்தை பாக்குற நீ அப்படின்ற மாதிரி தெரியல. ஸோ பயங்கரமா வெறுப்பேத்திட்டு இருக்காரு விக்ரம் அப்படின்றது மட்டும் கிளியரா தெரியுது. உள்ள இருக்க பார்வதியும் சரி, வெளியே இருக்க நம்மளையும் சரி. ஆக்சுவலா அந்த அளவுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் டைம் கேட்கறாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் கேப்பே விடாம நீ வெறுப்பேத்துறனா இது பேர் காமெடின்னு சொல்லி சுத்தாது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ நேற்று நைட் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்க போறோம். மெயினா இந்த கிளிப்ஸை வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்னைக்கான எபிசோட்ல ஆட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா ஆட் பண்ணாதான் விக்ரம் யாரு என்ன பண்றான் அப்படின்றது தெரியும். நைட்ல இவன் பாட்டு வேலையை பண்ணி விட்டு போயிடுவான். பகல்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல மாதிரி ஒரு காமெடி படம்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருப்பான். அதை மட்டும் பார்த்து மக்கள் ஏமாறணுமா ஒன் ஹவர் ஷோ பாக்குறவங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த கிளிப்ஸை ஆட் பண்ணாதான் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிருக்க அப்படி. ஸோ அது என்ன அப்படின்றத டீட்டெயில்டா பார்க்கலாம். இது கூடவே பாத்தீங்கன்னா இந்த சபரி இருக்கார்ல, சபரி அப்புறம் இது கமருதினி இவங்கெல்லாம் படுத்துட்டு இருக்கும்போது பார்வதி ஒரு சைடுல வந்து பாத்தீங்கன்னா பார்வதி பண்ணும்போது பாவமா இருக்கு, இன்னொரு சைடுல பார்வதி அதே விஷயத்தை பாத்தீங்கன்னா திருப்பி பண்ணும்போது என்னடா இந்த பார்வதி ஆக்சுவலா கொஞ்ச நேரம் கூட அவங்க அவங்க மேல ஒரு சிம்பத்தின்னு ஒன்று வருது. அதாச்சும் என்னடா பாவண்டா அப்படின்ற மாதிரி டக்குன்னு அடுத்த பத்து செகண்ட்ல பாத்தீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்க, மறுபடியும் வெறுப்பு வந்துருது. ஸோ கமருதினை போய் கட்டி பிடிக்கிறது இந்த மாதிரி வேலை திருப்பி பண்றாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது யாருப்பா நீனு, என்னதான் உனக்கு இப்ப வேணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதையும் என்னன்றதை பார்க்க போறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலா விக்ரம் ஃபேன்ஸ் வந்து இந்த வீடியோ பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறேன். ஏன்னா விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து தொடர்ந்து பண்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுதுங்க. அதாவது குறிப்பிட்ட ஆளுங்களை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கிறாரு. அந்த குறிப்பிட்ட ஆளுங்க வந்து பாத்தீங்கன்னா எது பண்ணாலும் தப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கிறதுலாம் எந்த விதத்துல நியாயம் தெரியல. ஆக்சுவலா நேத்து வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே இருக்கான்ல, அவனும் பார்வதியும் தான் சமைக்கணும் ஓகேங்களா. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் அதுதான். ஸோ அப்படின்னும் போது அவங்க போய் சமைக்கும் போது எஃப்ஜே கையில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் ஹெல்ப் பண்ணிட்டு ஓடி போயிட்டான். சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஃபுல் பாத்திரத்தையும் கழுவி வைக்கிறது பார்வதி வேலை தான் வச்சுக்கோங்களேன். இவங்க சமைச்சு முடிச்சுட்டு வந்து உட்கார்றாங்க, வெசல் வாஷிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போய் வெறுப்பேத்துறாங்க. ஏன்னா பார்வதி சொல்றாங்க எனக்கு தெரியும் விக்ரம், எனக்கு தெரியும் நான் போய் பண்ணிக்கிறேன் அப்படின்னும் போது வெசல் வாஷிங் பண்ணணும் வெசல் வாஷிங் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பக்கத்துல உட்காந்து வெறுப்பேத்தி பாட்டு பாடி அவங்க சொல்றாங்க ஏன் என்ன கொஞ்சம் கொஞ்ச நேரம் நிம்மதியா விட, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் தனியா உட்காந்துக்கிறேன் அப்படின்னு நம்ம சொன்னா கூட பக்கத்துல போய் உட்காந்து பாட்டு பாடி வெறுப்பேத்திட்டு இருக்கான். டேய் யாரா நீனு, என்னடா இவ்வளவு உனக்கு, இப்பதான் எனக்கு சொல்ல தோணுது, அவ்வளவு வக்கரமாடா உனக்கு, அவ்வளவு ஒரு கடுப்பாடா உனக்கு பார்வதி மேல. அதாவது எனக்கு உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இல்லை, எல்லாரையும் நான் ஒரே மாதிரி தான் நினைக்கிறேன்னு சொல்றல, இது ஒரே மாதிரி நினைக்கிறவனோட மைண்ட் செட் இதுதானா அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது. டு the core ரொம்ப ரொம்ப ஒஸ்டா இருக்காங்க. ஆக்சுவலா நேத்து நம்ம எபிசோட் ஒன் ஹவர் எபிசோட்ல சில விஷயத்தை கட் பண்ணிட்டானுங்க. கடைசியா விக்கல்ஸ் சபரி எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்கல்ல, அப்ப பேசும்போது விக்ரம் சொல்லுவாரு ஒருத்தவங்க மூணு டைம் எப்படி அழுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு, எனக்கு என்னமோ அவங்க நடிக்கிறாங்களோன்னு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. யோ விக்ரம், நீ அழுவும் போது அப்ப அது நடிப்பு இல்லையா, நீ ஆள் நீ மேனேஜரா இருக்கும் போது ஒண்ணுமே இல்லை, ஆக்சுவலா உன்னை யாருமே குறை சொல்ல, உன்னால ஒரு டீமை மேனேஜ் பண்ண முடியல, அதுக்கு பேட்சை கழட்டி போட்டு நான் காமெடியன், விக்கல் செஞ்சது என் பிராண்டியா, நான் காமெடியா, என்னையே போய் அள வச்சிட்டீங்களே. அப்ப அதுதான் அதுதான் பக்கா பச்சை நடிப்பா தெரிஞ்சுது. இவர் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களை வந்து நடிப்பு நடிப்புன்னு, நான் பார்வதி நடிக்கிறாங்க இல்லைன்னு நான் சொல்ல வரல, ஓகேங்களா? அது நடிப்பா கூட இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு. ஒருத்தவங்க மூணு தடவை அழுகுறாங்க, அதை வந்து நடிப்பு நடிப்புன்னு சொல்லி சுத்துற. இன்னொன்னு அங்க இருக்க சுபிக்ஷா சொல்றாங்க, இல்ல அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வேற இருக்கு, ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூ வேற இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கானுங்கன்னா இவனுங்க என்ன என்ன மைண்ட் செட்ல இருக்கானுங்க? அப்போ ஒருத்தவங்க வந்து பிடிக்காதவங்க எந்த லெவல்ல கஷ்டப்பட்டாலும் அதை பார்த்து ரசிக்கிறானுங்கன்னா இவனுங்க எப்படின்னே தெரியல. விக்கல் விக்ரம் உண்மையில சொல்றேன், ரொம்ப ரொம்ப ஒஸ்டா பிஹேவ் பண்ணாருங்க. நான் அது பார்க்கும்போது விஜய் சேதுபதி கண்ணுக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல, ஒருத்தன் சைலண்டா என்ன வேணா பண்ணிடலாம். ஆக்சுவலா ஒருத்தவங்க கத்தி ஒரு மாதிரி வார்த்தையை விட்டு ஒருத்தவங்க ஹர்ட் பண்ணா மட்டும்தான் அது வந்து பிரச்சனை அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி நினைச்சாருன்னா அது தப்பு. ஒருத்தன் வந்து சைலண்டா ஊசி குத்துற மாதிரி பார்த்தீங்கன்னா குத்திக்கிட்டே இருக்கான், அவன் பாட்டுன்னு பின்னாடி இஷ்டத்துக்குன்னு பேசிக்கிட்டே இருக்கான், மத்தவங்களை ட்ரிகர் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கான், மத்தவங்களை ஏத்தி விடுறான், ஈஸியா மத்தவங்களை ஏத்தி விடுறான். இந்த பக்கம் சபரி ஏத்தி விடுறான், இந்த பக்கம் சுபிக்ஷா ஏத்தி விடுறான். ஸோ இந்த மாதிரி பல வேலைகளை பண்ணிட்டு இருக்கான். இதை வந்து கண்டுக்க மாட்டார்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. வீக்கெண்ட் ஆனா விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாதிரி இருப்பாரு. இன்கேஸ் ஏதாவது பிரச்சனை வந்தா கூட சார் அசிங்கமா இருக்கு சார், எனக்கே அசிங்கமா இருக்கு சார் அப்படின்ற மாதிரி நல்லா நடிப்பான் பாருங்க. எனக்கு அவ்வளவு கடுப்பு, நினைக்க நினைக்க கடுப்பாகுதுங்க. உண்மையில சொல்றேன், பாவங்க பார்வதி பாவம், உண்மையிலே அவ்வளோ வேலை செஞ்சுட்டு கடைசியில இவனுங்க வந்து இந்த அளவுக்கு போட்டு ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கானுங்கன்னா நம்ம இவ்வளோ நாள் பார்வதி இப்படி நான் பாவம் பார்த்ததே கிடையாது, பாவமே பார்க்காம போட்டு அடி அடின்னு அடிப்போம். ஆனா நம்மளுக்கே தோணுதுன்னா பாத்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு போட்டு டார்ச்சர் பண்றானுங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பார்வதி மேல அதுக்கப்புறமும் குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஓகேங்களா? இப்பயும் குற்றச்சாட்டுகள் இருக்கு. நேற்று ரிவ்யூ வீடியோல போட்டு போல போலன்னு போலந்தோம், அது வேற விஷயம். அவங்க பண்ற தப்புகளை சொல்லலாம், தப்பே கிடையாது. ஆனா இங்க வந்து இவனுங்க பண்றது நியாயம்ன்ற மாதிரியே ஒரு ஒரு ஒஸ்டான ஒரு விஷயத்த பண்றானுங்களே. அதுவும் நேற்று விக்ரம் பண்ணது என்னால என்ன யோசிச்சே பார்க்க முடியல. எப்படி ஒருத்தன் இப்படி யோசிக்கிறான், ஒருத்தவங்க அவ்வளோ வேலை செஞ்சுட்டு வந்து உட்கார்றாங்க, உட்காரும் போது நோன்றானே இவன் வந்து போன வாரம் திவ்யா சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த வேலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பொறுப்பு இது பண்ணாங்களே, அதே மாதிரி இப்ப பண்றாங்க. போன வாரம் உனக்கு ஒரு பிக் பாஸ் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்து நீ அவங்க எல்லாம் வேலை வாங்க வைக்கிறது உன் வேலைன்னு சொல்லிட்டு பண்ணாங்க, அப்ப நீ ட்ரிகர் பண்ண ஓகேன்னு வச்சுக்கோங்க. ஆனா இப்ப நீ திருப்பி அதே பண்ணனா அப்போ உன் மைண்ட் செட்டே அதுதானே, மத்தவங்களை வந்து ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன் அவங்களுக்கு தெரியாதா? அங்க இது சொல்றாங்க, பார்வதி சொல்றாங்க, எனக்கு தெரியும் விக்ரம், நான் வேலை செய்யறீங்க, நான் தான் வார்டனு, நீ ஸ்டூடெண்ட், நான் போய் வேலை செய்யறது எனக்கு தெரியும், எதை எதை முடிக்கணும் எதை எது பண்ணணும். ஆல்ரெடி அவங்க முடிக்கிறது நாலு மணிக்கு சாப்பாடு முடிச்சிருக்காங்க, லேட்டாக தான் முடிச்சிருக்காங்க. ஏதோ கஷ்டப்பட்டு ஏதோ உருட்டி கட்டி அப்படியே அப்படியே அவங்க கிட்ட கேட்டு கேட்டு கனி கிட்ட கொஞ்சம் கேட்டு சாண்ட்ரா கிட்ட கொஞ்சம் கேட்டு ஸோ இங்கே வினோத் கிட்ட கொஞ்சம் கேட்டு அப்படி இப்படி முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். லேட் ஆயிடுச்சு, முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் சாப்பிட போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை எப்படியோ செய்யணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் இருக்காங்க. காரணம் மேபி இதுவாக கூட இருக்கலாம், பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இல்லை விஜய் சேதுபதி போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்லேருந்து வெளியே வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை செய்யாமல் வெளியே வந்ததுக்கு போட்டு கழுவி ஊத்துனார்ல, அதுக்கு பயந்துட்டு கூட பண்ணலாம். எங்க நம்ம வெளியே போயிட்டா நம்மளை போட்டு உதைப்பாங்களோ அப்படின்ற ஒரு இதில் பண்ணலாம். இப்போ எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தப்பிச்சிட்டான். எஃப்ஜே சீரியஸ்லி சொல்றேன், பயங்கரமா ஓபி அடிச்சிட்டாங்க.
செம்மையா ஓபிஎஸ் தான். அவன் போய் ஈஸியாக படுத்தது. அப்புறம் பார்வதி தான் உட்காந்து கழுவி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு என்னன்னா, இப்போ எஃப்ஜேவே விஜய் சேதுபதி கே- கேள்வி கேட்பாரா, எதுக்கு உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கே- இது செய்யலன்னு சொல்லி கேள்வி கேட்பாரா அப்படின்னு பார்த்தா கேள்வி கேட்க மாட்டார். ஏன்னா செல்ல புள்ள அது. ஸோ அந்த புள்ளைய வந்து அவ்வளோ சீக்கிரம் கேள்வி கேட்க மாட்டார். இங்கே பார்வதினா மட்டும் எப்படி சொல்றது, எல்லாருக்கும் தொட்டுக்கிற ஊருக்கா மாதிரி எவனாச்சாலும் சேர்த்து அது பார்வதி பண்ற பிஹேவியர் சில விஷயம் அப்படிதான் இருக்கும், போட்டு அடிக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனா இந்த விஷயம் அவங்க பக்கத்துல ஒரு நியாயம் இருக்குன்னும் போது அதையாவது கேட்கணும்ல, எஃப்ஜே எதுக்கு வேலை செய்யல அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி கேட்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. சுத்தமா அவன் பார்த்தீங்கன்னா பயங்கரம் ஓபிஎஸ் போய் பார்த்துட்டான். ஸோ இந்த இடத்துல எல்லாம் இவங்கள மட்டும் போட்டு ட்ரிகர் பண்றான். விக்கல் விக்ரம், ஏ எஃப்ஜே உனக்கு ஒரு விரல்ல தானே அடிபட்டிருக்கு, மற்ற ஹெல்ப்லாம் போய் பண்ணல நீங்க, ஒரு ஒன்று ரெண்டு பாத்திரத்தை நீ கழுவலாம் அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு துப்பு இல்லை. இங்க பார்வதி மட்டும் வந்து நீ போய் பாத்திரம் கழுவணும், இன்னும் அந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணும், ஏதோ சூப்பர்வைசர் மாதிரி இவன் வேலை வாங்கிட்டு இருக்கான். எனக்கு அது பார்க்கும்போது சீரியஸ்லி செம்ம கடுப்பா இருந்தது. எனிவேஸ், இதுக்கப்புறம் இந்த பார்வதி மேட்டருக்கு வரும். பார்வதி இது எல்லாத்தையும் பண்ணும்போது ஓகே, சிம்பத்தி நம்மளுக்கு ஓகே, என்னடா இந்த பொண்ணு பாவண்டா போட்டு இப்படி பண்றானுங்களே அப்படின்ற மாதிரி தோணுதா? நெக்ஸ்ட் அப்படியே கட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டு கமருதீனை கண்டுபிடிக்கிறது. நீ ஒரு வார்டன் தானே, ஏன் ஒரு நாள் கட்டி பிடிக்காம இருந்தா உன்னால தூங்க முடியாதா? ஒரு நாள் என்ன அப்படியே அழிஞ்சிருவியா அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. என்ன உனக்கு அப்படி பிரச்சனை? சீரியஸ்லி செம்ம கடுப்பா இருந்ததுங்க அங்க பார்க்க சொல்ல. ஏன் உனக்கு வந்து ஒரு நாள், அதாவது இப்போ நீ ஒரு வார்டனா இருக்க, ஒரு கேரக்டர்ல இருக்க, கமருதீன் ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னும் போது இந்த இடத்துல போய் கட்டி பிடிச்சி இந்த மாதிரி பண்றது நல்லாவா இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. எதுக்கு இந்த வேலையை பண்ற? இது இப்போ பண்ணலாமா? சபரி வந்து அங்க கலாய்க்கிறான், ஏங்க இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இது வந்து ஒரு லிமிட்டை தாண்டி போகுது. ஸோ அப்படின்னும் போது ஆக்சுவலாக எல்லாரையும் கட்டி பிடிச்சி ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க முத்தம் கொடுக்குறது எல்லாம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரையும் இது பண்றது. ஆனா இங்க வந்து கொஞ்சம் ஓவர் டூவா பண்ணிட்டு இருக்காங்க. சபரியும் கலாய்க்கிறான், இது என்ன கருமண்டா, இதை வேற பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் அவன் சொல்லிட்டான், இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நீங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் சரி சரி நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. எனக்கு எங்கன்னா அங்க நீங்களே உங்க கேரக்டர் வந்து ஒரு மாதிரி அதாவது ஒரு வார்டன் கேரக்டர் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ஏன் புரிஞ்சிக்க மாட்டீங்க? இந்த மெச்சூரிட்டி ஏன் உங்களுக்கு வர மாட்டுது? ஒரு லெட்டர்ல ஒரு வார்த்தை உங்களை உங்களையும் அமித்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க- வ- கைவசப்படுத்திட்டார் அப்படின்னு சொன்னதுக்கே உங்களுக்கு அவ்வளோ வலிக்குதுன்னா, ஒரு கேரக்டர்ல ஒரு வார்டன் ஒரு ஸ்டூடெண்ட்டை கரெக்ட் பண்றதுன்றது அது நல்லா இருக்கா, அது கேவலமா இல்லையா அப்படின்னு யோசிக்க தோணுது. ஸோ பார்வதியை பொறுத்த வரைக்கும் சில விஷயம் உங்களுக்கு வந்து ஓகே, சில விஷயம் தான், அதாவது இதை எப்பயாவது ஒரு சில விஷயம் தான் அவங்க பக்கம் நியாயம் இருக்கும், சரி ஓகே மக்கள் சப்போர்ட் பண்ணலாம்னு நினைப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லி ஒரு கள்ள தூக்கி அதில் போட்டுருவாங்க. ஏன் நான் எப்பவும் பார்வதி தான்டா, என்ன ஏதாவது சப்போர்ட் பண்ணாதீங்கடா, என்னை போட்டு அடிங்கடா அப்படின்ற மாதிரியே பார்வதி பண்ணிடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீ எப்படி சொல்றது, நீயே உனக்கான அடியை தேடி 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 வாங்கிக்கிற அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. மெயினாக இந்த விக்கல் சிக்கிற மேட்டரை பற்றி எதுக்கு பேசணும்னு நினைச்சேன்னா, உண்மையிலே எனக்கு பயங்கரமாக இரிட்டேட் ஆயிடுச்சுங்க. நேற்று நைட்டு அந்த இப்போ காலையில் எந்திரிச்சோன்னு அந்த விஷுவலை பார்த்தேன். அதில் அவன் அவ்வளோ ட்ரிகர் பண்ணும்போது நாலு மணிக்கு ஒரு பொண்ணு வந்து சாப்பிடுது, அது ஏதோ எடுத்துன்னு வந்து சாப்பிட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், அங்கே உட்காந்து ஒருத்தன் ட்ரிகர் பண்ணுறானா, பா பயங்கரமான சேடிஸ்ட்ரா விக்ரம், காமெடி நீல்டா நீனு, உண்மையிலே சொல்கிறேன் உனக்கு ஒரு வக்கரம் இருக்குது, பார்வதின்னு பார்த்தாலே உனக்கு வந்து வெறுக்கணும் அப்படின்ற ஒரு வக்கரம் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ சொல்ல தோணுது. ஸோ இதை சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், விக்ரம் மேலே வன்மத்தில் பேசுற நீ அப்படின்ற மாதிரி சொல்லுவானுங்க. சொல்லிட்டு போங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.